நான் இந்த சபைக்கு வந்து 11 மாசம் ஆகுது. ரொம்ப கஷ்டத்தில்.
சரி சரி, நீங்கள் வந்தீங்க, சொன்னீங்க, என்ன என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
இன்னைக்கு சந்தோஷமா பேச முடியாம சந்தோஷத்துல.
ரொம்ப மகிழ்ச்சி. சரி, அதை பார்த்து சபை சந்தோஷப்படுது, அகத்திய பெருமான் அதை பார்த்து சந்தோஷப்படுவார். ஓம் அகத்தீசாய நமக. இப்படி விஷயங்கள் இப்படி இப்படி நன்றி சொல்லும் நிகழ்வுகள் சபையில தொடர்ச்சியா நடக்கணும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆவலும்.
மனமது செம்மையாகின்ற பொழுது மந்திரங்கள் எல்லாம் மறைந்து விடுகின்றன அம்மனதிற்குள் என்பதற்கு இவள் வந்து நின்று அற்புதமாக நன்றி கூறுகின்ற அந்நிலையினுடைய சாராம்சத்தை தாங்கி நிற்கின்றது என்று உரைக்கின்றோம். செம்மையோடு செழுமையோடு சபையை முழு முதல் நிலையில் சரணடைந்து வளம் வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற உயர்நிலைகள் எல்லாம் அனைத்தும் சரணாகதி நிலைக்குள் ஆகம நிலைகள், மந்திர நிலைகள், ஜப நிலைகள் யாவும் அதில் அமிழ்ந்து விடுகின்றன என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற நிலைக்கு கிடைத்த அற்புத பரிசு பிரபஞ்ச மகாசபை ஆசானுடைய நிலையிலிருந்து பெற்ற, அவன் நிலைக்குள்ளிருந்து பெற்ற அற்புத அருளாற்றல் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
உன்னை நாடி வருவோர் உயர் வாழ்வு பெற்று சுற்றம் சுபிட்சம் அடைவர் சூட்சமமாய் என்ற அகத்தியன் கூற்று மெய்ப்பிக்கப்பட்ட காலம் கலியுகம் அழிகின்ற காலம் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கலியுகம் அழிந்து வருகின்ற பொழுது நடக்கின்ற நிகழ்வுகள் எப்பொழுது அழிகின்றது? ஒருவன் சபையை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனுக்குள் களி மறைகின்றது என்ற அகத்தியன் ஆசி. தர்மத்தை சுமந்து செல்கின்ற பொழுது முழுவதுமாக அல்ல, ஓரளவு சபையை நினைகின்ற பொழுதே அருளாற்றல் எல்லாம் கிடைக்குமெனில் முழு தர்ம சீலனாக வலம் வருகின்ற பொழுது எத்தகைய பேர் பெற்ற நிலை கிடைக்கும் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
அதுதான் முழு சரண்நிலை அடைகின்ற பொழுது இவன் ஆற்றலை பெற்று இவனாக வளம் வருகின்ற நிலை நோக்கிய பயணம் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அந்நிலைதனில் இருந்து சபை நாடி வந்து அற்புத சீடனுடைய சொல் கேட்டு ஏற்றமுடன் நாராயண பெருமாளினுடைய நாமம் கொண்ட தலமதிலே அனுக்கிரக நிலையோடு நடந்த சச்சங்க பெருவிழாதனில் இருந்து சபை நாடி வந்து சபையை ஏற்றமுற வணங்கி வாழ்த்தி நின்ற நிலைக்கு பெற்ற அற்புத அகத்திய சிவமகா வாலை சித்த பரிசு என்ற அகத்திய நல்லாசி.
ஓம் அகத்தீசாய.
அப்பரிசு நிலைகளுக்குள் இருக்கும் அற்புதமான அனுக்கிரக ஆற்றல் நிலை எங்கிருந்து வந்தது? உரைப்பார்கள் ஒரு சிலர், உனது செவிபடக்கூடிய நேரங்களில் கூட உரைப்பார்கள். நேரம் வந்துவிட்டது, வருகின்ற பொழுது நீ சபை நாடி சென்றிருக்கின்றாய், அதனால் நிகழ்ந்து விட்டது என்று கூறுவார். உண்மைதானே? நல்ல நேரம் வந்துவிட்டது, அதனால் சபைக்கு சென்று நடந்துவிட்டது அல்ல. சபையை நாடி வந்ததால் காலம் உன்னை வந்தடைந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இங்கு என்ன நிகழ்கின்றது என்பதை மறுபடி மறுபடி சித்தர்கள் தேவர்கள் சுற்றமத்தில் இயல்பில் உரைக்கின்ற பொழுது உரையில் இருக்கும் சுற்றமத்தை புரிந்து கொள்ளுங்கள். நவக்கிரகங்களை நிற்க வைத்து கட்டளையிடுகின்ற ஆற்றல் பெற்றவன் சிவசபை ஆசான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவனை வணங்கி வாழ்த்துகின்ற பொழுது, அவன் திருவடியை பற்றுகின்ற பொழுது நவக்கிரகங்கள் வருகின்ற சீடர்களை விற்று இனி 3 அடி அல்ல 30 அடி விலகி நிற்கும் என்று அகத்தியன் வரவழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுகாலம் உரைத்தோம் 3 அடி இடைவெளி விட்டு நிற்கும் என்று, இனி சீடர்களை விட்டு 30 அடி தள்ளி நிற்கும் என்று அகத்தியன் வரவழைக்கின்றோம்.
சங்கு ஊதுங்க அகத்திய பெருமானுக்கு. 2 வாரம் கொடுத்துட்டாரு இன்னைக்கு. ஓம். அதாவது என்னமோ சொல்லிட்டாங்க, என்னமோ ஓதிட்டாங்க கிடையாது.
மானிடர்கள் ஊதுகின்ற சங்கு பெரிதல்ல சித்தனே, என் பைரவன் ஊதினானே, இதுதான் சாட்சி என்று கூறும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஏன்னா அது வந்து படுத்துக்கிட்டே போகுது, அதோட எந்திரிக்க கூட இல்லை.
அதெல்லாம் இப்ப படுத்துட்டே போகுது. அதாவது 2 வாரமும் உயர்வான வரம். எப்பவும் சத்தியநாராயண கோலம் சபை கண்டு நிற்கும். அதே பெரிய வரம். அது கண்டவங்க நினைப்பாங்க. இது இன்னொரு தளத்துல, இன்னொரு இடத்துல, இன்னொரு சபைக்கு இன்னொரு இடத்துல கொடுக்கப்பட்டாலும் கூட இது பிரபஞ்சத்துக்கு கொடுக்கப்பட்டது, உங்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் அது. சத்யநாராயணனை போய் பார்க்க முடியுமா? சத்யநாராயணனோட பேச முடியுமா? அனுகிரகத்தை வாங்க முடியுமா? இருக்கிறவங்கெல்லாம் சிவசபையை வணங்கி நிற்கும் போது நீங்க இங்க வராட்டாலும் கூட சத்திய பெருமானோட, சத்யநாராயண பெருமானோட அனுகிரகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கடுத்த வாரம் இதை கொடுத்து 3 அடி அப்படின்னாங்க. நம்ம கூட சீடர்கள் 3 அடிக்கு பின்னாடி தான் நிற்கும் அப்படின்னாங்க. இப்போ 30 அடிங்கிற இன்னும் கொஞ்சம் தைரியமா வளம் வருவாங்க. அதை கொடுத்து அகத்திய பெருமானுக்கு நம்ம நன்றி. தெரியாதவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டு இதை இவ்வளவு பெரிய வரத்தை வாங்கிட்டு டெய்லி வரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது வேற விஷயம். எல்லாம் சித்தனு கொடுத்தா சிவசபை சீடர்களுக்கு கொடுத்த மாதிரின்னு சொல்லிட்டாங்க. யார் அடிபணிவு சரணாகதியோட உண்மையா சபையை வணங்கி நிற்காங்களோ அது பூரா வாழை சித்தனுக்கு காலையில கொடுக்கக்கூடிய அருளாசி சீடர்களுக்கு எல்லாருக்கும். எந்த எந்த இல்லங்கள் வந்து என்ன வேற்று மாற்று நிலைகள் ஏற்ற இறக்கங்கள், அது இந்த அம்மா நம்பிக்கையெல்லாம் சரியான நம்பிக்கை. அது இன்னும் ரொம்ப விஷயங்கள் இருக்கு, ஆழமா போய் பயணப்படையில அந்த மாதிரி உயர் சரணாகதி. அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. இறை சேவை அங்க இருக்கு, இங்க ஆற்றல் இருக்குன்னு வணங்கி நீங்க அங்க வேற ஒண்ணும் செய்யல. பையனையும் நம்ப வச்சிருச்சு அந்த அம்மா. அதனால அவங்க இடர் இன்னல்கள்லாம் தீர்ந்து வந்தது. சில நேரங்கள்ல அந்த அம்மாவுக்கு பிரச்சனைகளும் வந்தது. தீர்ந்ததா நினைச்சுக்கிட்டு இருக்கிற நோய் திருப்பி வளர்ந்துச்சு. அந்த அம்மா கவலைப்படலை, நல்லதுதான் நடக்கும்னு நினைச்சது நல்லதோ நின்னுக்கிட்டு இருக்கு, ஜம்முன்னு வந்து நின்னுக்கிட்டு இருக்கு. அது மாதிரி எடுத்துக்காட்டு இங்க எல்லாரும் எடுத்துக்காட்டு, எல்லாருமே எடுத்துக்காட்டு. சிவசபை சீடர்கள் எல்லாமே எடுத்துக்காட்டாதான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. உங்களை கூப்பிட்டு வராங்கன்னு சொல்லி நீங்க என்ன அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாருங்க. எல்லா விஷயமும் சிவசபையில் நடக்கும். எங்க நடக்கோ நடக்கலையோ தர்ம யுகத்துலதான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க எல்லாரும். அப்ப இங்க வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். வேண்டுதல் பெற வேண்டாம், அதற்கு முன்னாடி வந்து நிக்க வேண்டாம். நம்பிக்கையோட சபையை நினைச்சு வீட்டுல உட்கார்ந்துருந்தாலே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சியான விஷயங்கள் சபையில வந்து ஓயாம தொடர் நிலையில ஒவ்வொரு தருணங்கள்ல நடக்கும், நடந்திருக்கு.
அனுக்கிரக ஆற்றல் கொண்ட நிலையோடு கவனமுடன் அற்புதமாக வலம் வந்து இறை சபையின் துணையோடு இறை சபை இணையாக வலம் வருகின்ற பொழுது எங்கமர்ந்த பொழுதும் அகத்தியனை சித்தனை சபையை மறவாது வலம் வந்து உன் பணி சிறக்கவும் யுகலோகத்தில் உன்னுடைய பணியில் நல் முன்னேற்ற நிலை கொண்டு இல்லம் சுபிட்சமடை அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி சார்.
ஓம் அகத்தீசாய நம. வேற யார் யார் கேட்க போறா?
என்ன வினவியதால் என்ன நிகழ்ந்தது என்பதை எவரிடமும் சபையில் கூற வேண்டாம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. நடந்தது எதையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. தரஸ் கேட்டா.